இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு சொல்லுக்குள் இரண்டு சொல். கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்குள் இரண்டு சொற்கள் உள்ளன. அதை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? சிகரம். சரியான சொற்கள்: சிரம், கரம். விரதம். சரியான சொற்கள்: விதம், ரதம். பருந்து. சரியான சொற்கள்: பரு, பந்து. சீரகம். சரியான சொற்கள்: கரம், ரகம். விமானம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
பட்டாணி. சரியான சொற்கள்: பனி, பட்டா. ஆயிரம். சரியான சொற்கள்: ஆரம், ஆம். பருத்தி. சரியான சொற்கள்: பரு, பத்தி. மாநிலம். சரியான சொற்கள்: மா, நிலம். வானவில்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
கிரகம்.
சரியான சொற்கள்: கரம், ரகம். கரும்பு. சரியான சொற்கள்: கரு, கம்பு. மாங்காய். சரியான சொற்கள்: மா, காய். துடுப்பு. சரியான சொற்கள்: புது, துப்பு. அச்சாணி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சித்திரை. சரியான சொற்கள்: சித்தி, திரை. நெல்மணி. சரியான சொற்கள்: நெல், மணி. அப்படி. சரியான சொற்கள்: படி, அடி. ஆதாரம். சரியான சொற்கள்: தாரம், ஆரம். கருப்பை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
அணிதல். சரியான சொற்கள்: அணில், அணி. அரட்டை.
சரியான சொற்கள்: அடை, அட்டை, கட்டுரை. சரியான சொற்கள்: கட்டு, கரை, ஆபாசம். சரியான சொற்கள்: பா, பாசம், வானூர்தி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.